வணக்கம். உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் மீதமுள்ள 2 மதிப்பெண் வினாக்களை பார்ப்போம். ஏ சமம் 1 2 3 4. ஏவில் இருக்கிற உறுப்பை தனியாக கொடுத்துட்டாங்க. கணம் பி சமம் கேபிட்டல் என். கேபிட்டல் என்னன்னு சொன்னால் இயல் எண்கள். இயல் எண்கள்னால் எதில் வந்து ஆரம்பிக்கும்? 1ல் வந்து ஆரம்பிக்கும், முடிவு இல்லாமல் போயிட்டு இருக்கும். டபிள்யூன்னு சொன்னால் முழு எண்கள், 0வில் வந்து ஆரம்பிக்கணும், முடிவு இல்லாமல் போயிட்டு இருக்கும். இசட் அப்படின்னு சொன்னோம்னா அது முழுக்கள், 0 மிகை எண் அந்த பக்கம் போகும், குறையெண் இந்த பக்கம் வரும், எல்லாம் சேர்ந்தது தான் முழுக்கள். அப்போ இந்த கணங்கள் பாடத்தை பொறுத்த வரைக்கும் N, W, Z, Q, R இதெல்லாம் கொடுப்பாங்க. நாம் உரிய மதிப்புகள் என்ன அப்படின்றத பார்த்து போடணும். ஒரு ஃபங்க்ஷன் எஃப்னு இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் ஏவிலிருந்து பிக்கு போகுது. ஏன்ற கணம் இங்கே வந்து பின்ற கணம் இங்கே வருது. அதை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் எக்ஸ் கியூப். அதாவது உள்ளே நீங்கள் எக்ஸுன்னு ஒன்றை தூக்கி போட்டிங்கன்னா அது வெளியில் வரும்போது தன்னை கனப்படுத்தி கொண்டு கியூப் பண்ணிக்கிட்டு வெளியில் வரும். எக்ஸ் கியூப் ஒரு எண்ணை அதே எண்ணால் தொடர்ந்து 2 முறை பெருக்கினால் கணம் கிடைக்கும், ஒரு முறை பெருக்கினால் வர்க்கம் கிடைக்கும். ஒரு எண்ணை அதே எண்ணால் ஒரு முறை பெருக்கினால் வர்க்கம், தொடர்ந்து 2 முறை பெருக்கினால் கணம். சரி, இப்போ நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும்? எஃப்இன் வீச்சகத்தை காண்க. அதாவது இந்த ஏன்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் போய் பியில் எங்கே சேருது, இந்த முன்னுருக்களுக்கான நிழல் உருக்கள் இருக்கு இல்லையா, அந்த நிழல் உருக்கள் சேர்ந்த கணத்துக்கு தான் வீச்சகம்னு பேர். அப்போ எஃப்இனுடைய வீச்சகத்தை கண்டுபிடிக்கணும். அடுத்தது எஃப் எவ்வகை சார்பு அப்படின்னு கேட்குறாங்க. சரி, கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏன்ற கணம் வந்து என்னென்னா 1 2 3 4. பின்ற கணம் என்னென்னா கேபிட்டல் என். ஃபங்க்ஷன் எஃப் ஏவில் வந்து பிக்கு போகுது. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் எக்ஸ் கியூப். ஸோ இது எஃப்இன் வீச்சகம். ஒரு பெரிய இந்த இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்கின் போல பெரிய ஆப்ரேஷனாக இருந்ததுன்னா நம்ம தனித்தனியாக போடலாம். இங்கே நேரடியாகவே போட்டுக்கலாம். எஃப்இன் வீச்சகம் சமம் என்னவா இருக்குன்னா, இங்கே ஏவில் 1ன்னு இருந்தால் இங்கே வீச்சகம் வரும்போது அது என்னவா மாறிடும்? 1 கியூப்னு மாறும். அதே போல் 2ன்னு இருந்தால் 2 கியூப், 3ன்னு இருந்தால் 3 கியூப், 4ன்னு இருந்தால் 4 கியூப். அதுதான் அதனுடைய நிழல் உருக்கள், அதுதான் வீச்சகம். ஸோ 1 கியூப், 2 கியூப், 3 கியூப், 4 கியூப் சமம் என்னன்னு பார்க்கலாமே. 1 கியூப்னா 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1 1.
2 கியூப்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 2 4, 4 2 6ன்னு பல பேர் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணக்கூடிய இடம். ஏன்னா ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனாலும் 4 வரும், ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினாலும் 4 வரும். அவசரத்தில் தெரிஞ்சவங்க கூட என்ன செய்வாங்க, பதட்டத்தில் இந்த தப்பு பண்ணிடுவாங்க. 2 பெருக்கல் 3 6ன்னு போட்டுருவாங்க, இல்லை 2 2 4, 4 2 6ன்னு போட்டுருவாங்க. இது வந்து பெருக்கல். 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 2 8, 3 கியூப் 3 9, 9 3 27, 4 கியூப் 4 16, 16 4 64. கணத்தை முடித்தவர். அப்போ எஃப்இனுடைய வீச்சகம் இவ்வளோ தான். இதுக்கு ஒரு மதிப்பெண் வந்துடும். ரெண்டாவது கேள்வி, எஃப் எவ்வகை சார்பு பார்க்கலாம். இந்த மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் போய் துணை மதிப்பகத்தில் தனித்தனி உறுப்புகளோடு சேருது. 1ன்னா 1ன்னு போய் சேருது, 2ன்னா 8ன்னு போய் சேருது, 3ன்னா 27, 4ன்னா 64. அப்போ இந்த ஃபங்க்ஷன் அடிப்படையில், எக்ஸ் கியூப்ன்ற ஃபங்க்ஷன் அடிப்படையில் ஒவ்வொரு முன்னுருவுக்கும் தனித்தனியான நிழலுருக்கள் இருக்குது. அதனால் இது என்ன சார்பு? ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. சரி, அது மட்டும் இல்லை, இந்த பீன்ற கணம் வந்து இயலெண்கள், பெரிய கணம் 1 2 3 4ன்னு முடிவில்லாமல் போகக்கூடியது. அதில் 4 உறுப்புகள் மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷன் அடிப்படையில் பிணைக்கப்பட்டிருக்கு. அப்போ மீதி உறுப்புகள் எல்லாம் பிணைக்கப்படலை. அப்போ நிறைய உறுப்புகளுக்கு முன்னுரு இல்லாமல் இருக்குது, இடம் காலியாக இருக்குது. அதனால் அது உள் சார்பு. அப்போ ரெண்டையும் சேர்த்து ஒன்றா எழுதணும்னா எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான உள் சார்பு. மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் துணை மதிப்பகத்தில் தனித்தனியாக வெவ்வேறு நிழலுருக்களோடு போய் சேர்றதுனால ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. இந்த துணை மதிப்பகத்தில் பிணைக்கப்பட்ட உறுப்புகள் இந்த 4 மட்டும்தான். மீதி உறுப்புகளுக்கெல்லாம் முன்னாடி முன்னுரு இல்லை. அதனால் அது உள் சார்பு. எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான உள் சார்பு. அடுத்த வினா பாருங்க. எஃப் என்ற சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் 3 - 2x என்றவாறு வரையறுக்கப்படுகிறது. அதாவது இந்த எஃப்ன்ற ஃபங்க்ஷனுக்குள்ளே எக்ஸ்ன்னு நான் ஒன்றை தூக்கி போட்டேன்னா அது என்ன செஞ்சுக்கும், உள்ளே போட்டதை ரெண்டால் பெருக்கிக்கும். அதன் பிறகு 3லிருந்து இந்த ரெண்டால் பெருக்கிய மதிப்பை கழிக்கும், கழித்து வெளியில் வந்து நிற்கும். அப்போ இது நமக்கு தெளிவாக புரியணும்.
ரைட். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? F of x square. F of x ஸ்கொயர்னால் இந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே நான் எக்ஸ் ஸ்கொயர்ன்ற உறுப்பை போடுறேன். ஃபங்க்ஷனுக்கு உள்ளே எக்ஸை போட்டேன், ஒய்யை போட்டேன், ஏவை போடுவேன், பி. அதே போல் இப்போ ஃபங்க்ஷனுக்குள்ளே எக்ஸ் ஸ்கொயர்னு ஒன்று போடுறேன். அதுக்கு ஏதோ ஒரு அவுட்புட் வெளியீடு வரும். அந்த மதிப்பும் எஃப் ஆஃப் எக்ஸ், எஃப்க்குள்ளே எக்ஸை போடுறோம் இல்லைங்களா, அந்த எஃப் ஆஃப் எக்ஸை ஸ்கொயர் பண்ணுற மதிப்பும் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைச்ச பிறகு நாம் இங்கே வர்க்கப்படுத்துகிறோம், ஸ்கொயர் பண்ணுறோம். இங்கே அப்படி இல்லை, எக்ஸை ஸ்கொயர் பண்ணிட்டு தான் அந்த மிஷின் எஃப்க்குள்ளே நம்ம போடுறோம். இது ரெண்டும் சமம்னு சொல்கிறாங்க. அப்படி சமமாக இருந்தால் எக்ஸினுடைய மதிப்பை காண்க. சரி, முதல்ல எஃப் ஆஃப் எக்ஸ் நமக்கு தெளிவாக தெரியும் ஏற்கனவே. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? 3 மைனஸ் 2x. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸை ஸ்கொயர் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த இதில் எக்ஸ் வர இடத்துலலாம் எக்ஸ் ஸ்கொயர்னு போடணும். இதுக்குள்ளே எங்கெல்லாம் எக்ஸ்னு வருதோ அங்கெல்லாம் எக்ஸ் ஸ்கொயர்னு போடணும். போடலாம். அப்போ 3 மைனஸ் 2 இன்ட்டு எக்ஸ் ஒரு இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்னு போடணும். That is equal to 3 minus 2x square. இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது இங்கே இந்த பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, F of x the whole square. அப்போ f of x the whole ஸ்கொயர்னால் இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னு பார்க்கணும். அதுதான் 3 மைனஸ் 2x, அதை ஸ்கொயர் பண்ணணும். இது என்ன formula? A minus b whole square formula. அப்போ ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னா a square minus 2 into a into b. பியோட மதிப்பு தான் இங்கே 2x plus b square 2x the whole square. A minus b, ஏன்றது 3, பின்றது 2x. So a minus b whole square சமம் a square minus 2ab plus b square. B வர இடத்துல 2x போட்டு 2xக்கும் சேர்த்து ப்ராக்கெட் போட்டு ஸ்கொயர் பண்ணணும். அப்படி ப்ராக்கெட் போடாமல் விட்டுட்டு வெறும் ஸ்கொயர் மட்டும் போட்டால் இதுக்கு என்ன அர்த்தம் ஆயிரும்? 2x ஸ்கொயர்னு ஆயிரும். ஆனால் இங்கே இருக்கிறது 2x the whole square. அப்போ மேலே இருக்கிற ஸ்கொயர் உள்ளே இருக்கிற ரெண்டுக்கும் பொருந்தும், எக்ஸுக்கும் பொருந்தும். கவனமாக இந்த இடத்துல போடணும். ப்ராக்கெட் தானே போட்டால் என்ன, போடல என்ன என்ன அப்படின்லாம் விட்டுறக்கூடாது. That is equal to 3 square பண்ணால் 9 மைனஸ் 2ஐயும் 3ஐயும் பெருக்குனா 2 3 6, 6 2 12 எக்ஸு ப்ளஸ், இங்கே கவனமாக இருக்கணும், இந்த மேலே இருக்கிற ஹோல் ஸ்கொயர் வந்து ரெண்டுக்கும் உண்டு, எக்ஸுக்கும் உண்டு. அப்போ ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் 4, எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இதுதான் f of x the whole square. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு?
எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் சமம் f of x the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் வர இடத்துல 3 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் சமம் இங்கே 9 மைனஸ் 12 எக்ஸு ப்ளஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர். எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டோம்னா என்ன ஆகும்? ஏற்கனவே 3 மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 9 மைனஸ் 12 எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 12 எக்ஸு ப்ளஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர் சமம் 0. இப்போ இங்கே ஒரு 2 எக்ஸ் ஸ்கொயர் கடை, இங்கே ஒரு 4 எக்ஸ் ஸ்கொயர் கடை. அப்போ ஒட்டு மொத்தமாக மைனஸ் 6 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 12 எக்ஸு. அப்புறம் இங்கே ஒரு 3 ரூபா கையில் இருக்குது, ஒரு 9 ரூபா கடன் கொடுத்துட்டா இன்னும் 6 ரூபா கடன் இருக்கும், சமம் 0. சுருக்கியாச்சு. இங்கே மைனஸ் 6, இங்கே 12, இங்கே மைனஸ் 6, எல்லாம் ஆறினுடைய மடங்குகள். ஸோ நான் என்ன செய்கிறேன், மைனஸ் 6ஆல் வகுத்தர்றேன். மைனஸ் 6 மைனஸ் 6ஆல் வகுத்தா கேன்சல், எக்ஸ் ஸ்கொயர். இதை மைனஸ் 6ஆல் வகுக்கணும், ப்ளஸ்ஸாக மைனஸ் ஆறால் வகுத்தா மைனஸ் 12 6ஆல் வகுத்தா 2 எக்ஸு, மைனஸ் 6 மைனஸ் 6ஆல் வகுத்தா ப்ளஸ் 1 சமம் 0. இப்போ பாருங்கள், இது ஒரு இருபடி பல்லுறுப்பு கோவை. இதை காரணிப்படுத்தணும். பெருக்கினா 1ன்னு வரணும். இதையும் இதையும் பெருக்க மதிப்பு 1 பெருக்கல் 1 1ன்னு வரணும். கூட்டுனா நடுவில் இருக்கிற மைனஸ் 2 வரணும். அப்போ என்னென்னா x square minus x minus x plus 1 equal to 0. That is equal to x into x minus 1. இது ரெண்டுத்தில் வந்து எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டேன். மைனஸ் இது உள்ளே வரணும்னா மைனஸ் 1 வெளியில் எடுக்கணும். X minus 1 equal to 0. That implies x minus 1 into x minus 1 equal to 0. அப்போ இது ரெண்டையும் பெருக்கும்போது 0 வருதுன்னா ஒன்று இது 0 அல்லது இது 0. ஸோ எக்ஸ் மைனஸ் 1 equal to 0, that implies x is equal to 1. அதே தான் இங்கேயும் x minus 1 equal to 0, x is equal to 1. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு 1. அடுத்த கணக்கு, எஃப் ஆனது ஆறிலிருந்து ஆறுக்கான சார்பு. சரி, ஆகட்டும். மதிப்பகமும் அதே, துணை மதிப்பகமும் அதே. அது மட்டும் இல்லை, அந்த ஃபங்க்ஷனை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க? எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் 3x minus 5 அப்படின்றாங்க. அதாவது உள்ள எக்ஸுன்னு ஒன்று போட்டிங்கன்னா அது வெளியில் வரும்போது உள்ளே என்ன போடுறோமோ அதை 3ஆல் பெருக்கிக்கணும், அதில் வந்து 5 கழிச்சிக்கணும். இதுதான் அதனுடைய வேலை.
இங்கே எக்ஸ்னு போட்டால் 3x minus 5, இங்கே ஒய்ன்னு போட்டால் 3y minus 5, இங்கே கேன்னு போட்டால் இங்கே 3k minus 5. இங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோ, வெளியே வரும்போது என்னென்னு வரணும்? 3 ஆட்டுக்குட்டி மைனஸ் 5ன்னு வரணும். அவ்வளோதான், ஃபங்க்ஷன்னா வேறு ஒன்றும் இல்லை. இங்கே என்ன சொல்கிறாங்க? இங்கே ஒரு வரிசை ஜோடி கொடுத்துருக்காங்க, ஏ, 4. அப்படின்னா ஏ, 4னா என்ன அர்த்தம்? எஃப்க்குள்ளே ஏன்னு ஒன்று தூக்கி போட்டிருக்காங்க. அது வெளியில் வரும்போது என்னன்னு வந்திருக்கு? 4ன்னு வந்திருக்கு. உள்ளே ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க ஏன்னு, அப்போ 4ன்னு வெளியில் வந்திருக்கு. அப்போ 4ன்னு வெளியில் வரணும்னா உள்ளே தூக்கி போட்டது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், ஏ என்னன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்தது இங்கே பாருங்கள், 1ன்னு தூக்கி போட்டிருக்காங்க. உள்ளே 1ன்னு தூக்கி போட்டால் அது என்னன்னு வெளியில் வந்திருக்கு? பின்னு வந்திருக்கு. அப்போ பி என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். ஃபங்க்ஷன் என்னன்னா எஃப் ஆஃப் எக்ஸு சமம் 3x minus 5. இப்போ ஏ, 4 அப்படின்னு ஒரு வரிசை ஜோடி இருக்குன்னா என்ன அர்த்தம்? That implies இந்த ஃபங்க்ஷன் எஃப்க்குள்ளே இந்த ஏவை நான் போட்டேன்னா எனக்கு வரக்கூடிய விடை 4 அப்படின்னு அர்த்தம். ஏவை தூக்கி உள்ளே போட்டால் எனக்கு வரக்கூடிய விடை 4. இப்போ எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸை போட்டால் 3x minus 5, அப்போ ஏவை தூக்கி போட்டால் 3a minus 5 சமம் 4. அப்போ 3a சமம் 4 மைனஸ் 5 இங்கே போனால் ப்ளஸ் 5. அப்போ 3a சமம் 9, ஏ சமம் 9/3. That implies ஏ சமம் 3. ஏவோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது 1, பி. 1, பின்னா என்ன அர்த்தம்? எஃப் ஆஃப் 1 சமம் பின்னு அர்த்தம். அப்போ எஃப் ஆஃப் 1ன்னா என்னன்னா, எஃப் ஆஃப் எக்ஸ்னால் 3x minus 5, F of 1ன்னா இந்த எக்ஸோட இடத்துலலாம் 1ன்னு போட வேண்டியது தான். 3 இன்ட்டு 1 மைனஸ் 5 சமம் பி. ஸோ 3 1 3, 3 மைனஸ் 5 சமம் பி. அப்போ மைனஸ் 2 சமம் B. For B is equal to பியினுடைய மதிப்பு என்ன? மைனஸ் 2. அவ்வளோதான். அடுத்த கணக்கு, கணம் ஏ மைனஸ் 1, 1, கணம் பியில் 0, 2. இந்த உறுப்புகள் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஏவில் வந்து பிக்கு போகுது. அது எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க? F of x is equal to ax plus b அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இது வரையறுக்கப்பட்ட மேல் சார்புன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியமான வார்த்தை. மேல் சார்பு அப்படின்னா இந்த துணை மதிப்பகம் இருக்கு இல்லையா, எஃப் ஏவில் வந்து பிக்கு போகுது இல்லை, இந்த பியில் இருக்கிற எல்லா உறுப்பும் கண்டிப்பாக முன்னாடி ஒரு நிழல் உரு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. பியில் எத்தனை உறுப்பு இருக்குது? 2 உறுப்பு இருக்குது. ஏவில் எத்தனை உறுப்பு இருக்குது? 2 உறுப்பு இருக்குது. பியில் இருக்கிற 2 உறுப்புக்கும் முன்னாடி நிழல் உரு இருக்குன்னு சொல்லிட்டதுனால கண்டிப்பாக இந்த ரெண்டுமே முன்னாடி இருக்கிற ஏதாவது ஒன்று ஒன்று ஒன்றோட போய் சேரணும். அப்படி எது கூட போய் சேரும் அப்படின்றது ஒரு கேள்வி. இப்போ -1க்கு நிழல் கண்டுபிடிச்சா 0ன்னு வரலாம், அல்லது -1க்கு நிழல் கண்டுபிடிச்சா 2ன்னு வரலாம். ஏன்னா ரெண்டு வகையான ஆப்ஷன் இருக்குது. அப்போ -1க்கு 0ன்னு எடுத்துக்கிட்டேன்னா 1ன்றதுக்கு 2 நிழல். இல்லை -1க்கு நான் 2ன்னு நிழல் எடுத்தேன்னா 1ன்றதுக்கு வந்து 0ன்றது நிழல். அப்போ இரண்டு வகையான ஆப்ஷன் இங்கே இருக்குது. அப்போ ரெண்டு வகையாக நம்ம கணக்கு போடணும். முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்? So function f of x is equal to ax plus b -1 1 இது ஏவில் இருக்குது, 0 2 இது பியில் இருக்குது. மேல் சார்புனா இது கண்டிப்பாக வந்து சேரணும். முதல்ல நான் இப்படி இது ரெண்டும் இப்படி வருதுன்னு நான் எடுத்துக்கிறேன், இந்த அடிப்படையில் எடுக்கிறேன். அப்போ என்ன சொல்லுவேன்? எஃப் ஆஃப் -1 சமம் 0 மற்றும் எஃப் ஆஃப் 1 சமம் 2. இப்படி முதல் வாய்ப்பு எடுக்கிறேன். ஸோ எஃப் ஆஃப் -1 0ன்னா இந்த ஃபங்க்ஷனில் எக்ஸ் ஒரு இடத்துலலாம் என்ன போடணும்? -1ன்னு போடணும். அப்போ ஏ இன்ட்டு -1 ப்ளஸ் பி சமம் 0 மற்றும் எஃப் ஆஃப் 1 சமம் 2ன்னா மறுபடியும் இதே தான். இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 1ன்னு போடணும். ஏ இன்ட்டு 1 ப்ளஸ் பி சமம் 2. ஸோ இந்த மைனஸ் இப்போ இருக்குன்னு வச்சுக்கோ, மைனஸ் ஏ ப்ளஸ் பி சமம் 0 மற்றும் ஏ ப்ளஸ் பி சமம் 2. அப்போ எனக்கு இங்கே ரெண்டு சமன்பாடு கிடைக்கிது. இந்த ரெண்டு சமன்பாட்டுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சோன்னா ஏபியோட மதிப்பு கிடைச்சதும். இங்கே பாருங்கள், மைனஸ் ஏ சமம் பியா. அப்போ பியை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த மைனஸ் ஏ இந்த பக்கம் போனால் ஏ, அப்போ பியும் ஏவும் சமம் அப்படின்னு எனக்கு ஒரு விடை கிடைக்கிது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லலாம்? பியும் ஏவும் சமம்னா பி ஒரு இடத்துல நம்ம என்னென்னு போட்டுக்கலாம்? ஏன்னே போட்டுக்கலாமா? அப்போ ஏ கூட்டல் ஏ சமம் 2. அப்போ 2a சமம் 2, ஏ சமம் 2, இந்த பெருக்கல் 2 இங்கே வந்தால் வகுத்தல். அப்போ ஏவோட மதிப்பு 1. ஏவோட மதிப்பு 1னா பியோட மதிப்பும் 1 தான். அப்போ தேர்ஃபோர் ஏ சமம் 1, பி சமம் 1. இது ஒரு விடை. சரி, இதே கேஸ் இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாமே. அதாவது ஏகணம் இது, இதில் இருக்கிறது -1 1, பி கணம் இது, இங்கே 0 2. இந்த -1 2ன்னு போய் சேருது, 1ன்றது 0ன்னு வந்து சேருது. இப்படி நான் எடுத்துக்கிறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, f of x is equal to ax plus b. இங்கே -1 எங்கே போய் சேருது? எஃப் ஆஃப் -1ன்னு போட்டால் 2ன்னு போய் சேருது. அப்போ எஃப் ஆஃப் -1 சமம் 2 மற்றும் எஃப் ஆஃப் 1 சமம் 0, 1ன்றது 0 போகுது. இந்த ஃபங்க்ஷனில் கொண்டாந்து எக்ஸோட இடத்துல -1ன்னு போட வேண்டியது தான். ஸோ ஏ இன்ட்டு -1 ப்ளஸ் பி சமம் 2 மற்றும் ஏ இன்ட்டு 1 ப்ளஸ் பி சமம் 0. ஸோ மைனஸ் ஏ ப்ளஸ் பி சமம் 2 மற்றும் ஏ ப்ளஸ் பி சமம் 0. இப்போ ரெண்டு சமன்பாடு எனக்கு கிடைக்கிது. இந்த ரெண்டு சமன்பாட்டுக்கு நான் தீர்வு கண்டுபிடிச்சேன்னா எனக்கு விட வந்துடும். பாருங்கள், ஏ ப்ளஸ் பி சமம் 0. அப்போ இதில் வந்து பி சமம் என்ன சொல்லலாம்? இந்த ஏ இந்த பக்கம் போனால் மைனஸ் ஏன்னு சொல்லலாம். அப்போ பியோட மதிப்பு மைனஸ் ஏ. அப்போ இங்கே பி ஒரு இடத்துல என்ன போடலாம்? மைனஸ் ஏ போடலாமா? அப்போ மைனஸ் ஏ மைனஸ் ஏ சமம் 2. அப்போ மைனஸ் ரெண்டு ஏ சமம் 2, ஏ சமம் 2 பை 2ன்னா -1. That implies பியோட மதிப்பு என்னென்னா மைனஸ் ஏ. அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுன்னா ப்ளஸ் ஒன்று. தேர்ஃபோர் இங்கே ஏவோட மதிப்பு -1ன்னா பியோட மதிப்பு ப்ளஸ் 1. அப்போ இரண்டு வகையான விடைகள் நமக்கு கிடைக்குது. ஏ கமா பியினுடைய மதிப்புகளாக நமக்கு கிடைக்குது. அனைவருக்கும் 60ன்றதில் ஒரு 7 கணக்கு பார்த்தோம். அடுத்த நிலைக்கு 83ன்ற தலைப்பில் ஒரு 8 கணக்கு பார்த்துருக்கோம். அப்போ முதல் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 8 7 15 கணக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த 15 நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் பாடத்தில் 2 மதிப்பெண் வினாக்கள் எதிர்பார்க்கலாம். அந்த இரண்டுக்குமே நீங்கள் பதில் எழுதிவிட முடியும். நன்றி, வணக்கம்.